கீழே.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் வருவாங்க. ஆ, லேட் ஆகும்ண்ணா, ஒரு 3 நிமிஷம் ஆகும்ண்ணா.
எதுக்கு?
மியூட் போட்டுறியா இல்லை?
இப்போ பியூர் காட்டன் சாரீ பார்த்துட்டு இருக்கிறோம். லட்சுரியான பியூர் காட்டன் சாரீ. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வெறும் 800 ரூபா மட்டுமே. கிட்டத்தட்ட ஒரு 600 பீஸ் இப்போ எடுத்துருக்கிறோம் புது நியூ ஸ்டாக்காக. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா புட்டா ஜரிகையோடு வரும். ஒரு அழகான நாகப்பழத்து கலர். வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்களா டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. புதுசாக பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ரொம்ப பியூர் துணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். இன்னும் ஃபினிஷிங் பண்ணல, ஃபினிஷிங் பண்ணிட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ் இது.
கண்டிப்பாக இப்போ தான் வந்து.
இது முந்தி மஸ்டர்ட் கலரில் முந்தி வந்துடும் உங்களுக்கு. ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்துடும்.
இது எங்க உடனே எடுக்கிறது? இல்லை, அதை மட்டும் தான் கொடுக்குறோம் அப்படியே. இது வந்து எங்கே தலைவர் இந்த வீடியோ
அடுத்து
இங்கே கொண்டு அடிக்கலாமா?
ஒரு கலர் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் முந்தி வந்துடுமே. இதுவுமே பியூர் சில்க்ஸ் மட்டும், பியூர் காட்டன் மட்டுமே. ரொம்ப அழகான டிசைன்ஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்குறோம். வால்யூம் கம்மி பண்ணதில் டிசைன் ரொம்ப யூனிக்காக இருக்கும்.
ஆனால் நூல் வந்து ரொம்ப சன்னமாக தான் போட்டு விட்டுக்கிறாங்க.
நல்ல ஜஸ்ட் குவாலிட்டியான டிசைன் ஒர்க்கில் கொடுத்துருக்குறோம்.
நசரத் அண்ணா, இது என்ன காட்டுறேன்னா
இந்த சீலை பிடிச்சிருந்தாலும் ஜஸ்ட்டு டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்க. பியூர் காட்டன், இந்த மாதிரி டிசைன் எங்கேயுமே பார்க்க முடியாது. ரொம்ப அழகான சேலை.
கம்மியிலேருந்து அதிக வரைக்கும் நிறைய டிசைன் வெரைட்டி
பாக்ஸ் போட்டு அந்த பாக்ஸ் வந்து
முந்தி ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிங்க்கில் வந்துடும்.
ஜஸ்ட் ஆஃபர் ப்ரைஸாக கொண்டு வந்திருக்கிறோம். வேணுங்கிறீங்க புக் பண்ணிக்கலாம். 8973176489ங்கிறது தான் நம்மளோட நம்பர், புக்கிங் நம்பரு.
இது ஃபோன் நம்பர் பின் பண்ணலையா?
இன்னொரு ஃபோனில் தான் பண்ண முடியும்.
இதில் பண்ண இன்னொரு ஃபோனில் பண்ண முடியும். இதுலேயும் பண்ணலாமே. கமெண்டில் போட்டு விடு.
இந்த சேலை பிடிச்சிருந்தாலுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து 8973176489ங்கிற நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க. அடுத்து ஒரு அழகான கலர் பார்க்கலாம். இந்த சேலையிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் காட்டனே தான். இதுவும் பிங்க் கலர் முந்தி வந்துடும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா புட்டாஸ் வந்துடும். சீலை ஃபுல்லாக புட்டாஸ் வந்துடும்.
சாம்பிளுக்கு ஏன்னா அது வந்து
பார்டருமே நல்லா யூனிக்காக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 500-600 சேலை நம்ம எடுத்துருக்குறோம் இந்த டிசைன்ஸில்.
சென்னை வந்து ஏற்கனவே ஒரு ரொம்ப போயிடுச்சு, மட மட மடன்னு போயிடுச்சு. அது என்ன
இந்த சேலை பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். புக்கிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 8973176489.
சரி, ஒரு 5 செல்லு எனக்கு போட்டு கொடுத்துருங்க.
சரி.
பார்த்துக்கிட்டு
இதுவுமே பிங்க் கலர் முந்தி தான் வரும். கலர்ஸ் ரொம்ப அழகாக இருக்கும்.
30% போட்டாங்க. அந்த 20% போட்டோம்னு வச்சுக்கோங்க, அது நல்லா ஏபி வந்து
இந்த சீலை பிடிச்சிருந்தாலுமே நீங்கள் 8973176489ங்கிற நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
பார்க்கறது கெட்டியாக தான் தெரியும்.
கெட்டியாவே இல்லையே, ரொம்ப கூழ்
கெட்டியா எவ்வளோ போட்டாலும் ஏறாது.
அதுக்கு முன்னாடி போட்டு கொடுத்தீங்கல்ல, சூப்பரா இருந்துச்சு.
அடுத்த கலர் பார்க்கலாம்.
அதுதான் அதை மறுபடியும் போட்டு தான் ஆகணும். இல்லை கிளம்பி போயிடும். இல்லை சாப்பிட்டா கேட்குறேன்.
இதுலேயுமே பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் முந்தி தான் கொடுத்துருக்குறோம். ப்ளவுஸ் உங்களுக்கு பிளைனில் வந்துடும். ஆனால் பியூர் காட்டன்.
ப்ளவுஸ் வந்து டிசைன் எப்படி வந்துடும்?
ப்ளவுஸில் டிசைன் ஒர்க் வந்துடும். இந்த சேலை பிடிச்சிருந்தாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்மளோட நம்பர், புக்கிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 8973176489. உங்களுக்கு என்ன கலர் வேணும்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட இதில் ஒரு 600 பீஸ் நம்மகிட்ட இருக்குது, அவைலபிளாக இருக்குது. நம்ம எது வேணாலும் எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு navy blue colour, R blue ஷேட்லேயும் தெரியும். இது ஒரு பீச் கலர் முந்தி பார்டருக்கு ஜரிகை ஒர்க்கு. இதுவுமே பியூர் காட்டன். இதில் ஒரு அழகான டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க முந்தியில், ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ தான் நியூ ஸ்டாக் வந்திருக்கு. இதுலேயுமே இதுதான் ப்ளவுஸ் ஒர்க்கு. இதுலேயுமே கொஞ்சம் ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி புட்டாஸாக டிசைன் ஒர்க் வரும்.
ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ் தான் எல்லாமே. இந்த சேலை பிடிச்சதாலுமே 8973176489ங்கிற நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
அப்படி எடுக்கிறது அப்படி கட்டு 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 போட்டுக்கலாமா?
இதில் முந்தி ஒர்க்கு சூப்பராக இருக்கும்.
இதெல்லாம் இது இது போடணும், வீட்டை அவுட்டு வரும். நல்லா ஒதுக்கி வைக்கணும்.
அடுத்த கலர். அடுத்து ஒரு லைட் ஆரஞ்சு முந்தி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் முந்தி வந்துடும். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர். டிசைன் ஒர்க்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. Pure cotton space. இனிமேல் வர வெய்ய காலத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சரி, ஃபுல்லாக இந்த டிசைன்.
புட்டாஸ்லாம் ஃபுல்லாக ஜரிகை புட்டா, ஜரிகை வீவிங் சூப்பராக இருக்கும். ரொம்ப பியூராக இருக்கும். ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ் ஒர்க்கு. இந்த சீலை உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் 8973176489ங்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு தேன் கலர். இது ஒரு ட்ரெண்டிங்கான கலர். ரெட்டப்பட்டா பார்டரில் வந்துடும். பார்டருமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது ஒரு ரெட்டப்பட்டா பார்டரில் டிசைன் ஒர்க்லாம் பாருங்கள். இதுவுமே பியூர் காட்டன். புட்டாஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். சேரீ ஃபுல்லாக ஜரிகை ஒர்க் வந்துடும். இந்த சேலை உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஏகப்பட்ட கலர்ஸ் இதில் அவைலபிளாக இருக்குது. நியூ ஸ்டாக் இப்போ தான் வந்திருக்குது.
அடுத்து பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பிக் அண்ட் பிக் சேலம்பாங்க. பியூர் பட்டு. பியூர்னா கொஞ்சம் ஆஃப் மிக்ஸ் தான் வரும். இது பாருங்கள், ஒரு அழகான மயில் கழுத்து கலர். வெளியிலலாம் எடுத்தீங்கன்னா இந்த சீலை ஒரு 2500 ரூவா, 3000 ரேஞ்ச் வரும்.
யாரு ஆடுவா? எடுத்துக்கிறாங்களா? தெரியுதுல, எண்ணி போடணும்னு சொல்லி.
இது பாருங்க, மயில் கழுத்து கலர், அழகான ஒரு கலர்.
பொண்ணு சொல்லிட்டே இருக்கிறாங்கன்ட்டு ஒரு ஆளுக்கு கொடுத்தனா வேணும் வேணும் வேணுங்கிறாங்க. ஏன்னா இங்க பக்கத்துல அன்னைக்கே நீங்க எடுத்து கொடுக்கும்போது அங்க.
இந்த சீலை பிடிச்சிருந்தாலும் நீங்கள் 8973176489ங்கிற நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது சீலை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஜரிகை ஒர்க் வந்துடும். இது வந்து முந்தி பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பார்டர் தான் வரும், ரொம்ப பெருசாகவும் இருக்காது. ரொம்ப அழகாக யூனிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இதில் நீங்கள் எந்த சீலை உங்களுக்கு வேணும்னு சொன்னாலும் அந்த கலர் நாங்கள் ஃபினிஷிங் பண்ணி உங்களுக்கு அட்ரஸ் அனுப்பி விட்ருப்போம். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். எல்லாமே பிரைடல் பட்டு சாரீங்க. இன்னொரு நாளைக்கு இந்த கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். அவ்வளோதான் தலைவா, ஒரு நாளைக்கு சும்மா 10.